நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், டே ஃபைவ்ல ஃபிஃப்டி ஸ்போக்கன் வேர்ட்ஸ் பார்க்குறோம். இன்றைக்கி நேச்சுரல் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சூரியன், சூரஜ், சூரஜ் சூரியன். நிலா, சாந்த், சாந்த் நிலா. நட்சத்திரம், தாரா, தாரா நட்சத்திரம். வானம், ஆஸ்மான், ஆஸ்மான் வானம். மேகம், பாதல், பாதல் மேகம். மழை, பாரிஷ், பாரிஷ் மழை. இடி, கர்ச், கர்ச் இடி. மின்னல், பிஜ்லி, பிஜ்லி மின்னல். காற்று, ஹவா, ஹவா காற்று. புயல், தூஃபான், தூஃபான் புயல். குளிர், டண்ட், டண்ட் குளிர். வெயில், தூப், தூப் வெயில். சூடு, கர்மி, கர்மி சூடு. பனி, பர்ஃப், பர்ஃப் பனி. குளிர்காலம், சர்த்தி, சர்த்தி குளிர்காலம். கோடைக்காலம், கர்மி, கர்மி கோடைக்காலம். மழைக்காலம், பர்சாத், பர்சாத் மழைக்காலம். வசந்தம், வசந்த், வசந்த் வசந்தம். மலை, பஹாட், பஹாட் மலை. பள்ளத்தாக்கு, ஹாட்டி, ஹாட்டி பள்ளத்தாக்கு. காடு, ஜங்கிள், ஜங்கிள் காடு. மரம், பேட், பேட் மரம். இலை, பத்தா, பத்தா இலை. கிளை, டாலி, டாலி கிளை. பூ, ஃபூல், ஃபூல் பூ.
பழம், ஃபல், ஃபல், பழம். விதை, பீஜ், பீஜ், விதை. மண், மிட்டி, மிட்டி, மண். கல், பத்தர், பத்தர், கல். ஆறு, நதி, நதி, ஆறு. குளம், தாலாப், தாலாப், குளம். ஏரி, ஷீல், ஷீல், ஏரி. கடல், சமுத்திர, சமுத்திர, கடல். அலை, லஹர், லஹர், அலை. தீவு, த்வீப், த்வீப், தீவு. பாலைவனம், ரேகிஸ்தான், ரேகிஸ்தான், பாலைவனம். புல்வெளி, காஸ்கா மைதான், காஸ்கா மைதான், புல்வெளி. பறவை, பக்ஷி, பக்ஷி, பறவை. மாடு, காய், காய், மாடு. ஆடு, பக்ரி, பக்ரி, ஆடு. குதிரை, கோடா, கோடா, குதிரை. நாய், குத்தா, குத்தா, நாய். பூனை, பில்லி, பில்லி, பூனை. யானை, ஹாதி, ஹாதி, யானை. சிங்கம், ஷேர், ஷேர், சிங்கம். புலி, பாக், பாக், புலி. கரடி, பாலு, பாலு, கரடி. குரங்கு, பந்தர், பந்தர், குரங்கு. பாம்பு, சாம்ப், சாம்ப், பாம்பு. சிறுத்தை, சீதா, சீதா, சிறுத்தை.